தொழில் முனைவோராக ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
இரவோடு இரவாக சாமி பூஜை முடித்து பகல் ஆறு மணிக்கு சாப்பாடு. இன்றைக்கி இந்த பாறையில் வந்து இன்றைக்கி என்ன நம்ம நேன்றுமோ அது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நடக்கும்.
முந்நூறு ஆண்டு காலம் இது பழமையான கோயில். பால் பாலாக பொங்க வச்சுக்கிட்டு இருக்கான் கருமார முத்தையா. இது தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கப்பா.
காசு வச்சுக்காரு. ஆ சொல்லுங்க.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா கரடிக்கல் ஒன்றியம் அனுப்பப்பட்டி கிராமத்தில் இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கரும்பார முத்தையா சுவாமிகள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது ஆண்டு காலமாக சாதி மத பேதமின்றி அனைத்து மக்களும் சமத்துவமாக பெண்கள் மட்டும் கண்டு கலந்து கொள்ளாமல் ஆண்களே இருந்து எல்லா வேலையும் சாமியை கும்பிட்டு எல்லாத்துக்கும் அருள் பாலிப்பார். இரவோடு இரவாக சாமி பூஜை முடித்து பகல் ஆறு மணிக்கு சாப்பாடு. இந்த இது வந்து நூற்றம்பது ஆண்டு காலமாக பாரம்பரியமாக எங்கள் பாட்டன் பூட்டன் காலத்துலேருந்து நடந்து வந்துருக்கு. ஆமாம், இன்றைக்கி சுமார் ஒரு ஐம்பது நாற்பத்தேழு கடை நாற்பத்தேழு கடை வெட்டி அரிசி வந்து ஒரு அறுபது அறுபத்தஞ்சி அரிசி போட்டு எல்லோரும் நல்லபடியாக அமைக்கி ச சமைச்சு இதுதான் அந்த கோயிலோட சிறப்பு. ஆமாம், ஆம்பளை மட்டும்.
பெண்களுக்கு இடமில்லை.
ஆமாம், இதுதான் இந்த இந்த கோயிலோட இன்னொரு பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டால், இன்றைக்கி இந்த பாறையில் வந்து இன்றைக்கி என்ன நம்ம நேன்றுமோ அது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நடக்கும்.
முந்நூறு ஆண்டு காலம் இது பழமையான கோயில். பாட்டை அழகாக தேவன் ஆதி வாக்கு இங்கே கொண்டு அந்த தெய்வத்தை வச்சிருக்கான் கரும்பார முத்தையா. இந்த தெய்வத்தை கும்பிடும்போது வணங்கும்போது பெண்கள் யாரும் வரக்கூடாது. ஆண்கள் அனைத்து மக்கள் பொதுமக்கள் கிராமத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி இந்த தெய்வத்துக்கு வந்து பணிவிடை செஞ்சுட்டு உணவு சாப்பிட்டு போகலாம். இந்த சாமி கும்பிட்டு எட்டு நாள் கழிச்சது இங்கே பெண்களை சுற்றி வரணும். அது கடையில் வரமாட்டாங்க. சாப்பிட்ட இலையை யாரும் எடுக்க மாட்டோம். எல்லாம் அவன் கரும்பார முத்தையா பார்த்துக்குருவான். இல்லைண்டாமா மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறோம். சாதம் இருக்குது. எத்தனையோ கோடி மக்கள், எத்தனையோ எம்எல்ஏ, கவுன்சிலரு, பலதரப்பட்ட தொழில் அதிபர்கள் எத்தனை பேரும் இந்த கோயிலுக்கு நன்கொடையாக அரிசி ஒரு சுப்பம், ரெண்டு சுப்பம், அஞ்சு சுப்பம், கெடா ஒரு கெடா, ரெண்டு கெடா, ஒரு லாரி அடிச்சிருச்சுன்னா அந்த அந்த லாரிக்காரரு ஒட்டிக்கு ரெட்டி ரெண்டு கடை வாங்கி விடுவார். அவனை பால் பாலாக பொங்க வச்சுக்கிட்டு இருக்கான். கருமார முத்தையா இது தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கப்பா.
வணக்கம் வணக்கம். அனுப்பட்டி கிராமத்துலேருந்து நம்ம கரும்பாறை கோயில் ஒரு எத்தனையோ ஆயிரம் இரநூறு ஆண்டுக்கு முன்பு சாமி கும்பிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். மக்கள் நேர்ந்துட்டு போனால் அடுத்த வருஷம் நேர்ந்தது நல்லபடியாக நடக்கும். வந்து பரம்பரையாக எல்லாமே நேர்ந்தது நல்லபடியாக எல்லாத்துக்குமே அள்ளி கொடுக்கும் சாமி. வார ஆளுக்கு எந்த குறையும் இருக்காது. வந்தால் ஓரம் டவுலாத்தே ஆள் வந்துக்கிருக்கும், கூட்டம் கூடிக்கிட்டே இருக்குது. எந்த இருந்தாலும் வந்தவங்க நேர்ந்து கடனுக்கு எந்த குறைன்னு கேட்டு வருவாங்க. அது இந்த எங்கள் சாமி எதுண்டாலும் கரெக்டாக நினச்சபடி எல்லாமே நடத்தி தரும். வார ஆள் ஓரம் ஆளுக்கு ஒரு கடை அடுத்த வருஷம் வந்து விட்டு தான் போவாங்க. நினச்சி வர காரியம் வேலையோ எந்த தடங்களோ வீட்டில் ஆம்பளை ஆள் தான் இந்த கோயில் கும்பிடணும். பொம்பளை ஆள் ஆம்பளை ஆள் வந்துட்டாவே பொம்பளை ஆளுக்கும் நல்லபடியாக இருப்பாங்க, சுகமாக இருப்பாங்க. அந்த குடும்பமே நல்லா இருக்கும். இந்த சுற்றிலும் இருக்க ஒரு நு முப்பது கிராம் இந்த கோயிலை நம்பி தான் இருக்குது. ஒரு க ஒரு பொருள் காணாமல் போனாலும் சாமிக்கு வந்து சாமியை கும்பிட்டு போனால் அந்த பொருள் மறுநாள் ஒரு மூணு நாள் வந்து கிடைச்சிரும். எந்த பொருளாக இருந்தாலும் அதை தரலைண்டா அவங்களுக்கு அந்த களவாண்டவங்களுக்கு எடுத்து போனவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். அந்த இதெல்லாம் இந்த முப்பது கிராமத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். வார மக்களுக்கு நல்லா சுகத்தை கொடுத்து சாமி அள்ளி கொடுத்துக்கிருக்கு. வாங்க, நம்பி வாங்க. வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மார்கழி மாதம் நாங்கள் எல்லா ஊர்லேயுமே எல்லாமே தெரியப்படுத்துகிறோம். வந்து சாமி கும்பிட்டு போங்க, நல்லா இருப்போம், எல்லாமே நல்லா இருப்போம். மழை எல்லாம் செழிப்பாக பணத்தோடு வாழ்வோம், நல்லா எல்லாத்தையும் காப்பாற்றுவோம். வாங்க, அள்ளி கொடுக்கும் கரும்பாரம் முத்தையா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.